குருவே சரணம், குருவே போற்றி, குருவாழ்க. அடியேன் சிவசக்திவேல். நான் பிரபஞ்ச சித்தரை பார்க்கும் முன்பு ஒரு சாதாரண மனிதனாக இருந்தேன். எனக்கு மனக்கவலைகள், குழப்பங்கள் அனைத்தும் இருந்தது. நான் மாந்திரிகத்திலும் தாந்திரிகத்திலும் சிறந்து விளங்கி கொண்டு இருந்தேன். என்னை நல்வழியும் நல்பாதையும் காட்டி கொடுத்திருந்தார். இதெல்லாம் தவறு, இது மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் குடும்பத்துக்கு நிறைய ப்ராப்ளம் வரும் அப்படின்ற சொல்லி கொடுத்தார். நிறைய விஷயங்கள், நிறைய அனுபவத்தை ஷேர் பண்ணி கொடுத்தார். எனக்கு வாசி யோக தீட்சை கொடுக்கும்போது என்னையே நான் மறந்து இந்த பிரபஞ்சத்துக்கு எந்த எல்லைக்கு போனேன்றதை எனக்கு தெரியவில்லை. அப்படி ஒரு உணர்வு எனக்கு கிடைத்தது. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இந்த தீட்சை கிடைச்சது மிகப்பெரிய ஒரு பாக்கியம், யாருக்குமே கிடைக்காத ஒரு பாக்கியம் பிரபஞ்ச சித்தரால் எனக்கு கிடைத்தது. கோடான கோடி நன்றி இந்த பிரபஞ்சத்துக்கு. நான் என்ன புண்ணியம் எப்போ பண்ணேன்னு தெரியவில்லை. அதனால் எனக்கு பிரபஞ்ச சித்தர் இந்த தீட்சையை எனக்கு கொடுத்திருக்கார். இந்த தீட்சையால் என் வாழ்க்கை இன்று நல்ல முறையில் நல்லா போயிட்டுருக்கு. மனம் அமைதியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்கேன். அதே போல் வந்துட்டு இந்த பூலோகத்தில் எனக்கு தெரிஞ்சு யாருமே சூரியனை நேருக்கா பார்த்தது கிடையவே கிடையாது. நான் பார்த்ததும் கிடையாது. ஆனால் பிரபஞ்ச சித்தர் நேரடியாக சூரியனை பார்க்கிறார். நேரடியாக சூரிய லோகம் போயிருக்கார், சூரிய மண்டலம் போயிருக்கார். நிறைய விஷயங்கள் என்னிடம் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்.